கொரியன் படங்களோட தீவிர ரசிகராக நீங்கள்? அப்போது இந்த வீடியோ உங்களுக்கு தான். ஓடிடியில் மிஸ் செய்யவே கூடாத 5 கொரியன் படங்கள் என்னென்ன அப்படிங்கிறத தான் நாம் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். முதலாவதாக பேட்லேண்ட் ஹண்டர்ஸ். 2024ஆம் ஆண்டு வெளியான இந்த படத்தில் கொரிய புகழ் டாங் ஷியோக் நடித்திருக்கிறாரு. இந்த படத்தோட கதை என்னென்னா, உலகமே அழிஞ்சதுக்கப்புறம் ஒரு இடம் மட்டும் இன்னும் அழியாமல் இருக்குது. அந்த பகுதியில் இருப்பவர்கள் மற்ற பகுதிக்கு உணவுக்கு போராடி கொண்டிருப்பவர்களை நாங்கள் உங்களுக்கு உணவு தருகின்றோம் அப்படின்னு கூறி அழைச்சிட்டு போய் ஏதோ ரகசிய ஆராய்ச்சியில் ஈடுபடுவதாக கூறி சட்டவிரோத செயலில் ஈடுபட்டுட்டு வர்றாங்க. இதனை கண்டுபிடிக்கும் நம்மளுடைய ஹீரோ அதனை தடுக்க சண்டை செய்கிறாரு. அதிரடியான சண்டை காட்சிகளால் படத்தின் திரைக்கதை அமைக்கப்பட்டிருப்பதால் படம் முழுக்க த்ரில்லிங்காகவே இருக்கும். படம் நெட்ஃப்ளிக்ஸில் tamil டப்பிங்கில் இருக்குது. ரெண்டாவதாக the point man. 2023ஆம் ஆண்டு வெளியான the point man என்ற படத்தோட கதை கிட்டத்தட்ட நம்மளுடைய ஊர் விஜயகாந்த் ஸ்டைலில் உள்ளது அப்படின்னே சொல்லலாம். கொரியாவில் இருக்கிற சுற்றுலா பயணிகளை தீவிரவாதிகள் கடத்தி விடுறாங்க. அதுக்கப்புறம் கொரிய அரசாங்கத்திடம் சில கோரிக்கைகளை வச்சு அதனை நிறைவேற்றினால் மட்டுமே சுற்றுலா பயணிகளை விடுவோம் அப்படின்னு கூறுறாங்க. இதனால் அரசாங்கத்தின் தரப்பிலிருந்து ஒருவரை அனுப்பி சுற்றுலா பயணிகளை மீட்கிறாங்க. உண்மை சம்பவத்தை மையப்படுத்தி இந்த படம் எடுக்கப்பட்டிருப்பதால் படம் உண்மையிலேயே சிறப்பான படம் அப்படின்னே சொல்லலாம். இந்த படம் அமேசான் பிரைம் ஓடிடி தளத்தில் இருக்குது. மூணாவதா ஸ்மக்லர்ஸ். 6 பெண்கள் இணைஞ்சு கடலுக்கு அடியில் சென்று முத்து எடுத்து விற்பனை செஞ்சுட்டு வாழ்ந்துட்டு வர்றாங்க. ஆனால் அவங்களுடைய கனவு காணும் வாழ்க்கைக்கு முத்து குளிப்பதால் கிடைக்கும் பணம் போதல. இவர்கள் குறித்து தெரிந்து கொண்ட சட்டவிரோத கும்பல் இவர்களோட உதவியை நாடுது. இறுதியில் என்ன ஆனது அப்படிங்கிறது தான் கதை. படத்தோட கிளைமேக்ஸ் காட்சிக்காகவே இந்த படத்தை பல முறை பார்க்கலாம் அப்படின்னு இந்த படத்தோட வெறித்தனமான ரசிகர்கள் கூறுறாங்க. இந்த படம் 2023ஆம் ஆண்டு வெளியான படம் அமேசான் பிரைம்ல இருக்கு. அடுத்ததா எமர்ஜென்சி டிக்ளரேஷன். 2021ஆம் ஆண்டு வெளியான இந்த படம் நாம் கற்பனையே செய்து பார்க்காத அளவுக்கு எடுத்திருப்பாங்க. குறிப்பாக கிளைமேக்ஸ் எல்லாம் நம்மை நடுங்க செய்யும் அளவிற்கு எடுத்திருக்கிறாங்க. படத்தோட கதை என்னன்னா, ஒரு விமானத்தில் எல்லாரும் சென்று கொண்டிருக்கிறாங்க. திடீரென ஒருவர் விமானத்தில் வைரஸை பரப்புவதாக கூறி வைரஸை பரப்பிவிட்டு இறந்து விடுறாரு. இதனால் பறக்கும் விமானத்தில் பரப்பப்பட்ட வைரஸிலிருந்து அனைவரும் எப்படி காப்பாற்றப்பட்டனர் அப்படிங்கிறது தான் படத்தோட மீதி கதை. இந்த படம் அமேசான் பிரைமில் இருக்குது. இறுதியாக தி ரவுண்ட் அப். இந்த படத்திலும் டாங் சியோக் நடிச்சிருப்பாரு. கொரியாவில் இருக்கிற சுற்றுலா பயணிகளை கடத்தி கொள்ளும் சீரியல் கில்லரை கதாநாயகன் தேடி பிடித்து கொள்வது எப்படி என்பது தான் படத்தோட கதை. இந்த படம் மொத்தம் 3 பாகங்களாக வந்திருக்குது. 3 பாகங்களுக்குமே வேறு வேறு கதை. படம் முழுக்க ஆக்ஷன் காட்சிகளால் நிரப்பப்பட்டிருக்குது. இந்த படம் அமேசான் பிரைமில் இருக்குது.